ஓம் பெரும் பிருகஸ்பதி நமக. கலை மிருணாளினி ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். நான் மேசராசி மேச லக்னத்து குதா குணாதிசயங்களை பற்றி கூறுகிறேன். மேசம் ராசியினர் எல்லோருக்கும் பிடித்தமானவராக இருப்பார். ஆசைகள் அதிகமானவர். மெலிந்த உடல்வாகு, அடக்கம், பண வசதி, புத்திசாலி, மனபயம் உடையவர். உடம்பில் ஏதாவது காயத்தழும்புகள் இருக்கும். சரராசியில் பிறந்தவர். அதனால் அங்குமிங்கும் அலைந்து உழைப்பார். ஊக்கமானவர் போல தோற்றம் அளிப்பார். இவர் ஸ்திரராசி, ஆண் ராசி. இதனுடைய தன்மைகள்: தனக்கென்று ஒரு கொள்கை ஏற்படுத்தி கொள்ளும் தன்மை, உற்று நோக்கும் பார்வை கொண்டவர். தோல் சுருங்கியது போல இருப்பார். வீடு வாசல் செல்வ வசதியுடனும் வாழ்வார். மேசராசியில் சூரியன் ஒரு மாதம் சஞ்சாரம் செய்கிறார். சித்திரை மாதம் முழுவதும் சூரியன் மேசத்தில் இருப்பார். பூமிக்காரகனும் சகோதரக்காரகனும் பாபக்கிரகவுமான செவ்வாய் ராசியை கொண்டவன். கலஸ்தரஸ்தான அதிபதியும் கலத்திரக்காரனுமான சுக்கிரன் வருவதால் இரு கலத்திர யோகம் உண்டு. மன நிம்மதி பெற எத்தனையோ வழிகள், அதில் இறை வழிபாடு சிறந்த வழிபாடு ஆகும். மேச லக்ன ராசிக்காரர்கள் கஷ்டங்கள் குறைய தர்பை தர்பை புல் தானம் தர வேண்டும். தர்பை புல் மின்சாரம் போல ஊடுருவி செல்லும் தன்மை உடையது. இதில் வாசனை தர்பை புல் என்று ஒன்று உள்ளது. குறைகளை நீக்கி கஷ்டத்திலிருந்து இது காக்கும். மேச ராசியில் ஒன்பது பாதங்கள் உள்ளது. மேசராசியில் அஸ்வினி நாலு பாதம், பரணி நட்சத்திரம் நாலு பாதம், கிருத்திகை நட்சத்திரம் ஒரு பாதம் உடையது. அஸ்வினி ஒன்றாம் பாதம் பிறந்தவர் தெய்வ அருள் பெற்றவர். மகாலட்சுமி அருள் உண்டு. பணக்காரன், புத்திசாலித்தனத்தால் புகழ் செல்வம் பெற்று பெறுவான். அற்பமான எண்ணங்களை கொண்டவன். புறம் பேசும் குணமும் உண்டு. அஸ்வினி இரண்டாம் பாதம் பிறந்தவர் புராணம், இதிகாசம், சாஸ்திரம், சரித்திரம் முதலிய பெரியோரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளும் ஊக்கம் பெற்றவர். மற்றவரை நன்கா நன்றாக புரிந்து கொண்டு அன்புடன் பழகுவார். வாதம் பேசுவது டாம்பீகத்தில் பிரியமுடையவர். அஸ்வினி மூணாம் பாதம் பிறந்தவர். வேத சாஸ்திரம், விஞ்ஞானம், ஜோதிடம் முதலியவற்றில் பிரியம் இருக்கும். ஆசிரியர் போல நல்ல செயல்களை மற்றவர்களுக்கு போதிப்பார்கள். உஷ்ண உடல் நோய், மூல நோய் போன்ற வியாதிகள் உண்டாகலாம். அஸ்வினி நாலாம் பாதம் பிறந்தவர் திறமை, விசாலமான மனப்புத்தி, கூர்மைத்தன்மை உடையவர்கள். தெய்வீக வழிபாடு உடையவர்கள். சாஸ்திர ஜோதிட நம்பிக்கை உடையவர்கள். மற்றவர்களை யூகித்து கொள்ளும் சக்தி பெற்றவர்கள். நீதி, நேர்மை, உண்மையான வழிகளில் நடப்பவர்கள்.
பரணி ஒன்றாம் பாதம் பிறந்தவர் நல்ல குணம், நல்ல செய்கை, எதிரிகளை சுலபத்தில் வெற்றி கொள்வார். நன்றி உடையவர், காமப்பிரியர், அகங்கார குணம் உடையவர். பரணி இரண்டாம் பாதம் பிறந்தவர் திறமைசாலி, மற்றவரை புரிந்து கொள்ளும் குணம், பழகும் குணம், தானம் தர்மம் செய்பவர், எதிரிகளை எளிதில் வெற்றி கொள்வார். நல்ல குணம், புகழ், கீர்த்தி உடையவர். பரணி மூணாம் பாதம் பிறந்தவர் அதிர்ஷ்டமுடையவர், சந்தோஷம், சுக சௌகரியத்துக்கு குறைவிலா வாழ்வு, திடமான உடல், சிவந்த மேனி, பெரிய கண்கள் உடையவர். பரணி நாலாம் பாதம் பிறந்தவர் கெட்ட குணம், பிடிவாதம், வஞ்சகன், அடிமை வாழ்க்கை அல்லது சாதாரண தொழில் அல்லது வேலை செய்பவர், சுயநலவாதியாக இருப்பார். கிருத்திகை ஒன்றாம் பாதம் பிறந்தவர் பூமி, வீடு, சொத்து உடையவர். மாடு, கன்று, வாகனம் பாக்கியங்களுடன் பணக்காரராக வாழ்வார். முன்கோபி, ஆசார அனுஷ்டானம் உடையவர், வியாதி உடையவர், கல்வியில் பற்று கிடை கிடையாது, திறமைசாலிகளாக இருப்பார்கள். மேசராசியின் பரிகாரம்: அஸ்வினியில் பிறந்தவர் குரு பகவானுக்கு கற்பூரவள்ளி வாழைப்பழம் நைவேத்தியம் அஸ்வினி நட்சத்திரத்தில் நாளில் படைத்து வேண்டினால் பணக்கஷ்டம், தொழில் கஷ்டம், நோய் தொல்லை தீரும். அக்னீஸ்வரர் கோயில் சென்று வில்வ மாலை சாற்றி வழிபாடு செய்து வர துன்பங்கள் விலகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர் பைரவருக்கு கரு ஊமத்தை மாலை போட்டு வழிபாடு செய்யவும். பின்பு குரு பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்து மஞ்சள் அரளிப்பூ போட்டு அர்ச்சனை செய்யவும். பணக்கஷ்டம், நோய் துன்பம் தீரும். பட்டமங்கலத்தில் உள்ள இந்திர திசை தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய சிரமங்கள் நீங்கும். செல்வு செழி செல்வ செழிப்பு தரும். கிருத்திகை ஒன்றாம் பாதம் பிறந்தவர்கள் நீர்முள்ளி விதையை நீரில் கலந்து வீடு மற்றும் வியாபார தலங்களில் தெளிக்க துன்பம் தீரும். திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரர் தலத்தில் சென்று இறை வழிபாடு செய்தால் நலம் பெறுவீர்கள். சுபம்.